அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்து போகக்கூடிய பதிவுகளை நீங்க பார்க்க முடியும். நேத்து பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்து ஒரு காணொலி ஒண்ணு பதிவிட்டு இருந்தாங்க. பேரரசருடைய பிறந்த வருடம் அப்படிதான் பார்த்தோம் அறுநூத்தி எழுபத்தி அஞ்சுங்க. ஆனா இவர்கள் வந்து அதை அப்படியே திரித்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து அந்த வருடத்துல பிறந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அது மட்டும் அல்லாது பேரரசர் அவர்கள் வந்து நாற்பது ஆண்டுகள் வந்து ஆட்சியை செய்தார். அதாவது எழுநூத்தி ஐந்து முதல் எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து வரை ஆட்சி செஞ்சிருக்காரு. இதை வந்து பிஹைண்ட் வுட்ஸ் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்னா நாற்பது வருஷம் தான் அந்த அரசாட்சியே நடந்தது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள், மூன்று நூற்றாண்டுகள் தமிழகத்துல முத்தரையர்களுடைய ஆட்சி தொடர்ந்து இருந்திருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்காது. கல்வெட்டுகள் வந்து இன்னைக்குமே தஞ்சாவூர் மாவட்டத்துல அந்த கல்வெட்டுகள் இருக்கு. தமிழுக்கு முதல் முதலிலே மெய்கீர்த்தி கண்ட பேரரசருடைய வரலாறை இந்த மாதிரி எதை போற போக்குல உளர்ற மாதிரி உளறிட்டு இருந்தாங்க பிஹைண்ட் வுட்ஸ்ல நேத்து. அதை அப்படித்தான் பார்க்கணும். நம்ம சமுதாய உறவுகள் போயிட்டு கீழே கருத்துக்களை படித்தேன், ஆகா ஓகோன்னு அப்படி புகழ்ந்து பண்ணியிருந்தீங்க. இது ஏன் நான் அதை சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு புகழ்றதை பத்தி பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு பிஹைண்ட் வுட்ஸ் வந்து ஒரு பெரிய சேனல், பேரரசருடைய வரலாறை கொண்டு வந்து வெளியே கொண்டு வராங்க அப்படிங்கும் போது அதை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், அதை மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த வரலாறு எந்த விதமா அவர்கள் கொண்டு போய் சேர்க்கிறாங்க, நல்ல விதமா கொண்டு போய் சேர்க்கிறாங்களா இல்ல தவறான விதமா கொண்டு போய் சேர்க்கிறாங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். நல்ல விதமா கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதை ஆதரிக்கணும், கொண்டாடணும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா இவர்கள் நேற்று செஞ்ச விஷயம் அப்படிங்கிறது எதையுமே கூறல, அறுதிட்டு கூறல, இதுதான் நடந்துச்சு. பதினாறு பெரும்போர்கள்ல வெற்றி பெற்றார், ஆனா அதை அவர்கள் சொல்லல. தமிழுக்கு முதல் முதல்ல மெய்கீர்த்தி கண்டார், அதை சொல்லல. சொல்லப்படுது, கூறப்படுது, இது மாதிரி ஏதோ யாரோ சொல்றதை கேட்டவர்கள் சொல்வது போல அந்த வீடியோவை பதிவு பண்ணி கொண்டு போய் சேர்த்தாங்க. கிபி அறுநூத்தி எழுபத்தி ஐந்துல பிறந்த ஒருத்தரை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்துல பிறந்த மாதிரி சொல்றதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி வரலாறு போகுது. அப்போது நம்ம எப்படி பார்க்கணும்னா, ராஜராஜ சோழன் காலத்திற்கு முன்பு ஆட்சி செய்தவர்கள் தான் முத்தரையர்கள். ஆனா இவர்கள் சொல்லுகிற அந்த வருடம் படி பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜ சோழன் காலத்துக்கு பின்பு. பிஹைண்ட் வுட்ஸ் வந்து ஒரு பெரிய சேனல், நம்ம வரலாறை கொண்டு போய் சேர்க்கிறதே பெருசு, அதை நீங்க ஏன் குறை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நான் குறை சொல்ல வரல. நம்ம வரலாறு ரொம்ப முக்கியமான ஒரு வரலாறு. அந்த வரலாறை திரிச்சு கூறக்கூடாது, மாத்தி கூறக்கூடாது, அதான் உண்மை. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு யார் யாரோ வந்து சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க, நாங்க தான் நாங்க தான்ட்டு. அதனால இன்னைக்கு நம்ம ஆதரிக்கிறோம், தப்பு கிடையாது. ஆனா அது சரியான விதமா அது போகுதா கீழே கருத்து தெரிவிக்கலாம். இது மாதிரி பேரரசுடைய பிறந்த வருடம் வந்து அறுநூத்தி எழுபத்தஞ்சு, நீங்க தவறா போடுறீங்க, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சுன்னு போடுறீங்க, கமெண்ட் தெரிவிக்கலாம். தமிழுக்கு முதல் முதல்ல மெய்கீர்த்தி கண்டார், ஆனா அதை நீங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லலாம். பதினாறு பெரும்போர்ல வெற்றி பெற்றிருக்காரு, பதினாலு போருக்கு ஆதாரம் இருக்குது, ஆனா நீங்க பன்னெண்டுன்னு சொல்றீங்களே அதை சொல்லலாம். முத்தரையர்களுடைய ஆட்சி காலம் முன்னூறு ஆண்டுகள் இருந்துச்சு, ஆனா நீங்க வெறும் நாற்பது ஆண்டுகள்ல இந்த ஆட்சி முடிவடைந்தது போல சொல்றீங்களே, இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா எதையுமே நம்ம சமுதாய உறவுகள் வந்து அதை கருத்தை தெரிவிக்கல. பிஹைண்ட் வுட்ஸ் போட்ட உடனே எல்லாம் உண்மையா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு ஆகா ஓகோன்னு கருத்து எழுதியிருக்கோம். அதை மாத்திக்கணும். யார் எந்த சேனலுங்கிறது முக்கியம் கிடையாது, வரலாறு எந்த விதமா பதிவு செஞ்சிருக்காங்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு எத்தனையோ சேனல்கள் முத்தரையர்கள் வரலாறு பதிவு செஞ்சிருக்காங்க, அதை பத்தி நான் பேசுனது கிடையாது. ஆனா இதை பத்தி பேச வேண்டிய கட்டாயம் எதுனா இந்த மாதிரி விஷயங்கள். இன்னைக்கு இந்த வரலாறு இப்படி இருக்கலாம், இன்னும் ஒரு பத்து வருடம் கழித்து இந்த வரலாறை எதிர்காலத்துல பார்க்கும்போது ஓ இதுதான் வரலாறு போல, இதுவா அதுவான்னு குழம்பக்கூடிய நிலைமைக்கு கூட போக வாய்ப்பு இருக்கு. வரலாறுங்கிறது சரியா சொன்னாதான் வரலாறு வந்து வரலாறா இருக்கும், தவறா சொன்னோம் அப்படின்னா வரலாறு மாறிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆயிரம் வருடங்களுக்கு பின்னாடி கொண்டு போயிட்டாங்க வரலாறு. அது எவ்வளவு பெரிய பிழை. சாதாரணமா கூகுள்ல போட்டா கூட முத்தரையருடைய வரலாறை ஒரு அற்புதமா கொண்டு வந்து காட்டுது கூகுள். அந்த அளவுக்கு நம்ம பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா அதை கூட பார்க்காம எனக்கு என்ன ஏதோ ஒரு வரலாறு யாரோ சொல்றாங்க, ஏதோ காதால் கேட்டதை வாயால் சொல்லிட்டு போற மாதிரி வந்து வீடியோ போட்டு வச்சிருக்கீங்க. சேனல்ல வீடியோ போடுறத பெருசா பார்க்காதீங்க, சரியா போடுறாங்களான்னு பாருங்க. பிகைண்ட் ரூட்ஸா இருந்தானே எந்த சேனலா இருந்தானே சரியா போடுறாங்களா ஆதரவு கொடுங்க, தவறா போட்டா தவற சுட்டி காட்டுங்க. அதுலயும் போயிட்டு வாழ்க வளமுடன் சூப்பர் பிகைண்ட் ரூட்ஸுக்கு நன்றி, என்ன தப்பா போட்டிருக்காங்க, வரலாறே மாத்திருக்காங்க, பிறந்த வருஷத்தை ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிருக்காங்க, பல வரலாற்று தகவல்களை மறைச்சிருக்கிறாங்க, பல வரலாற்று தகவல்களை மறைச்சு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏதோ அந்த பேரரசுடைய வரலாறை ஒரு பெரிய சேனல் சொல்லணும்னா அதை எப்படி சொல்லணும் அது உங்களுக்கே தெரியும், பாத்துக்கோங்க. எனவே பெரிய சேனல் போடுறாங்கன்னு சொல்லி நம்பி பேரரசுடைய வரலாறை மாற்றி விட வேண்டாம் என்று சொல்லி அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.